டிஃபனுக்கோ டின்னருக்கோ அல்லது ஸ்நாக்ஸுக்கோ எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெறும் 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்காக பெரிய செலவு பண்ணணும் அவசியம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக பேச்சுலர் கூட, தனியாக இருக்கிறவங்க கூட இதை செய்யலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது பீட்ரூட் தாங்க. நான் இன்றைக்கி 2 பீட்ரூட் எடுத்துக்கிறேன். பீட்ரூட்டை முதல்ல தண்ணியில் கழுவிட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் சீவி எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம பீட்ரூட் வாங்கினோன்னா ஒரேடியாக பொரியல் தான் செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. தனியாக இருக்கிறோம் அல்லது நம்ம எங்கேயாவது போய் உட்காந்து சமைக்கிறோம், அந்த டைமில் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ 2 பீட்ரூட்டையும் இதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பீட்ரூட் எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறது ஆப்ஷனல் தான். கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒருவேளை கடலைப்பருப்பு நீங்கள் சேர்த்துக்காமல் பீட்ரூட்டை மட்டும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட வெறுமனே பீட்ரூட் மட்டுமே வச்சு கூட நம்ம செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சுட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு விட்டுடலாம். இது ஒரு 2 விசில் வரட்டுங்க. இப்போ நம்ம சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூனுக்கு தயிர் எடுத்துக்கிறேன். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறாங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட தயிர் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக பால் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. காய்ச்சின பால் எடுத்துக்கணும். இப்போ இந்த சீனியை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சீனி கரையிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி இதை ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்த நமக்கு தேவைப்படுறது 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு தான். நீங்கள் இதை வெறுமனே மைதா மாவில் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன். 1 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த தயிர் மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இதே போல் சீனி நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை அப்படியே ஊற்றி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தயிரும் தண்ணி மாதிரி தான். அதனால் தண்ணியோட அளவை நம்ம பார்த்து சேர்த்துக்கணும். ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்துட்டு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தேவைப்பட்டால் இன்னும் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். எனக்கு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 கப் அளவு தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். இதே போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கடைசியாக 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நம்ம ஊற வைக்கணும், ஊற வைக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. மாவு பிசைஞ்சு முடித்த உடனே கூட நம்ம செஞ்சிடலாம். இன்றைக்கி கொஞ்சம் டைம் எனக்கு இருந்தது, அதனால் நான் மூடி போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பருப்பு, அந்த பீட்ரூட் எல்லாமே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு வெந்தால் போதுங்க.
நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வேக வைக்கும்போது நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய பருப்பு, பீட்ரூட் எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதே போல் நம்ம அரைச்செடுக்க வேண்டியதுதான். பருப்பு ஒன்றும் பாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றுமே ஆகாது. மறுபடியும் சொல்கிறேங்க, நம்ம பருப்பு சேர்த்துக்கிறது ஆப்ஷனல் தான். பருப்போட டேஸ்ட்டும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம பருப்பு சேர்த்துக்கிறோம். மற்றபடி நீங்கள் வெறுமனே பீட்ரூட்டை மட்டுமே வேக வச்சு இதே போல் அரைச்சி கூட தாராளமாக செஞ்சுக்கலாம். அப்போது நமக்கு டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ இதே போல் அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம எல்லாத்தையும் எடுத்து கொட்டிக்கலாம். கூடவே ஒரே ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் அதையும் சேர்த்துட்டு இதே போல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வைக்கும்போதே உப்பு சேர்த்து வேக வச்சுருந்தோம். அதனால் இனிமேல் நம்ம உப்பு சேர்க்குறதுக்கே அவசியம் கிடையாதுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு காரம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏற்கனவே இந்த பீட்ரூட்டு நல்லா வெந்திருக்கு, அதனால் கொஞ்சம் கூட பச்சை வாடையும் அடிக்காது. மாவு பிசையும் போதே சைடில் இந்த பீட்ரூட்டை வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். இந்த மாதிரி அரைச்சிட்டு டக்குன்னு எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. மாவு பிசைஞ்சு வச்சுட்டு தான் இந்த பீட்ரூட்டை அரைச்செடுத்தேன். அவ்வளோ டைம் தான் இந்த மாவுக்கு கொடுத்துருந்தேன். அதுக்குள்ளேயே மாவு நல்லா சாஃப்டாக இருந்தது. கடைசியாக நம்ம மாவை ஒரு முறை இதே போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு மொத்தத்தையும் நான் தரையில் எடுத்து வச்சுட்டேன். இதே போல் நம்ம உருட்டி எடுத்துட்டோம்னா இதை கரெக்டாக பிரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா பெருசாகவே நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். சின்னதாக வேணும் அப்படின்னா நமக்கு தகுந்த மாதிரி சின்ன சைஸ்லேயே மாவை உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் இந்த மாவை உருட்டி எடுத்துக்கிட்டேன். நமக்கு இந்த அளவுக்கு உருண்டைகள் கிடச்சிருக்குது பாருங்கள். கொஞ்சம் பெருசாகவே உருட்டி எடுத்து வச்சுருந்தேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரே ஒரு உருண்டை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ மேலே கொஞ்சமாக மாவு போட்டுக்கிறேன். கோதுமை மாவு மேலே கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நம்ம சப்பாத்திக்கு எப்படி இதை தட்டி எடுப்போமோ அதே மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக நம்ம தட்ட வேண்டாம். எந்த அளவுக்கு நம்மளால் மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மெலிசாக இதை வந்து தட்டி எடுத்துக்கணும். இந்த மாவு பிஞ்சிடுமோ அப்படின்னா பயப்படவே தேவையில்லை. இந்த மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் கூட பிய்யாது. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பீட்ரூட் பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நடுவில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா கொஞ்சம் இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நம்ம அகலமாக ஸ்ப்ரெட் பண்ணி விடக்கூடாது, கொஞ்சமாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் போதும். இப்போ சைடில் இருக்கக்கூடிய அந்த மாவை இதே போல் நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஓரத்தில் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோன்னா அது தானாகவே க்ளோஸ் ஆகிடும். ரொம்பலாம் அழுத்தம் கொடுக்க வேண்டாம், லைட்டாக ப்ரெஸ் பண்ணாவே மாவு இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் ஆகி கிடைக்கும். அதே மாதிரி கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாவையும் இதே போல் நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டால் போதும். அது சேரக்கூடிய இடத்துல லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. இதை நம்ம வேக வைக்கும்போது உடஞ்சி எல்லாம் வெளியே வந்துருமோ அப்படின்னா பயப்படவே தேவையில்லை. அதே மாதிரி திரும்ப நாம் இதை வந்து தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. முதலே நம்ம தேய்க்கும் போது கொஞ்சம் மெலிசாவே தேய்ச்சி எடுத்துருக்குறோம்.
நம்ம எப்போவுமே சப்பாத்தி செய்கிறோம் அப்படின்னா அதுக்காகவே தனியாக குழம்பு செய்யணும் அல்லது ஏதாவது கூட்டு செய்யணும். இதுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெறுமனே நீங்கள் அந்த காயை மட்டும் வேக வச்சு இதே போல் உள்ளே வச்சாவே போதும். அதே மாதிரி நம்ம ஏதாவது ஸ்டஃபிங் வச்சு செய்கிறோம் அப்படின்னா திரும்பவும் நம்ம அதை தேய்க்க வேண்டியிருக்கும். ஆனால் இது ஒரு ஈஸியான வழி, ரொம்ப ரொம்ப ஈஸியான வழி. மாவை தேய்ச்சிட்டு இதே போல் நம்ம காயெல்லாம் உள்ளே வச்சுட்டோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி கொடுத்தாவே போதும். இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் கட்டை வச்சு தேய்க்கவே தேய்க்காதீங்க. அந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உள்ளே நம்ம வச்சுருக்கக்கூடிய பீட்ரூட் எல்லாமே வெளியே சாடி வந்துடுங்க. அந்த மாதிரி நம்ம தேய்க்கவே கூடாது. மாவை நம்ம முழுசாக நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இதே போல் ஸ்டஃபிங் வச்சு க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா மாவும் சீக்கிரமாக வேகும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதே போல் நம்ம திருப்பி போட்டு வேக வைக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டு வேக வைக்கும்போது கொஞ்சமாக நெய் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். நெய்யோ அல்லது சமையலெண்ணெயோ தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நெய் தான் கொஞ்சமாக அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டேன். இது வெந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். அதை பார்த்தாவே குழந்தைங்கள்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தியும் செஞ்சு அதுக்கு சைடிஷும் செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறத விட இது எவ்வளோ ஈஸின்னு நீங்களே பாருங்கள். சில டைமில் நம்மக்கிட்ட குழம்பு எதுவுமே இல்லாத டைமில் இதே போல் நம்ம ஒரு பீட்ரூட்டை வேக வச்சு செஞ்சு கொடுத்தாவே போதும், வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வேகும்போது மாவு கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. வேகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே சாடி வந்துடும். இப்போ எல்லாத்தையும் நம்ம வேக வச்சுட்டோம். நான் வந்து இன்றைக்கி சாப்பிட்றதுக்காக ஒரு 3 எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு சைடிஷே தேவையில்லை. இருந்தாலும் நம்ம தயிர் பச்சடி கூட வச்சு சாப்பிடும்போது செம்ம அட்டகாசமாக இருக்கும். பச்சையாக வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஆவி பறக்க பறக்க அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்படியே நம்ம கடித்து சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட நம்ம இதை ஒரு ஸ்நாக்ஸாவோ டின்னராகவோ அல்லது நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாவோ நம்ம செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட்னாவே நிறைய குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காய் தான். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.